கோவையில் கொடிசியாவில் நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி வேளாண் கண்காட்சியை தொடங்கி வைத்து அங்குள்ள அரங்குகளுக்கு சென்று விவசாயிகளுடன் கலந்துரையாடினார்.
கோவை இயற்கை வேளாண் மாநாட்டில் PM Kisan திட்டத்தின் 21வது தவணையாக விவசாயிகளுக்கான 18,000 கோடி ரூபாய் உதவித்தொகையை விடுவித்தார் பிரதமர் மோடி. நாடு முழுவதும் உள்ள 9 கோடி விவசாயிகளுக்கு தலா 2000 ரூபாய் என 18,000 கோடி ரூபாய் விடுவித்தார்.
பீகார் காற்று தமிழகத்திலும் வீசுகிறது. வேளாண் மாநாட்டிற்கு வந்தபோது பச்சை துண்டை வீசி விவசாயிகள் வரவேற்றதை பார்க்கும்போது பீகார் காற்று தமிழகத்திலும் வீசுவது போல் தோன்றுகிறது என பிரதமர் மோடி மாநாட்டில் பேசினார். ஒரு பயிர் விவசாயத்திலிருந்து ஊடுபயிர் சாகுபடி முறைக்கு விவசாயிகள் மாற வேண்டும். இதனை நாடு முழுவதும் விரிவுபடுத்த வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார்.
ஆந்திராவின் புட்டபர்த்தியில் நடந்த ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் 100 ரூபாய் நாணயம், தபால் தலைகளை பிரதமர் மோடி வெளியிட்டார்.
புட்டபர்த்தியின் புனித பூமியில் இருப்பது ஒரு சிறந்த ஆன்மீக அனுபவம். சாய்பாபாவின் சமாதியில் அஞ்சலி செலுத்தும் பாக்கியம் இன்று எனக்கு கிடைத்தது என பிரதமர் மோடி கூறினார். சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழா உலகளாவிய அமைதி, அன்பு மற்றும் சேவைக்கான திருவிழாவாக மாறியுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
சென்னை மெட்ரோ பணிகளை தாமதப்படுத்தி முடக்க நடந்த முயற்சிகளை முறியடித்து முன்னேறினோம். அதேபோல மதுரை மற்றும் கோவையிலும் மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்தில் பள்ளிக்கு சென்றபோது 12ஆம் வகுப்பு மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவியை கத்தியால் குத்திய முனிராஜ் என்பவரை போலீசார் கைது செய்தனர்.
ராமேஸ்வரத்தில் பள்ளி மாணவி படுகொலை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. பெண்ணியம் போற்றும் தமிழகத்தை பெண்கள் பாதுகாப்புக்காக நடமாட முடியாத மாநிலமாக மாற்றிவிட்டீர்களே, இது உங்களை உறுத்தவில்லையா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்களுக்கு எதிரான ஆட்சி இனி தமிழகத்தில் தொடரக்கூடாது. திமுகவின் காட்டாட்சி முடிவுக்கு வரும் என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த பள்ளி மாணவி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதற்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்த அன்புமணி, திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என விமர்சித்தார்.
ராமேஸ்வரம் பள்ளி மாணவி கொலை வழக்கை முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
முதல்வர் ஸ்டாலினுக்கு யாரையும் இக்னோர் செய்யும் பழக்கம் இல்லை. பணி சுமை காரணமாக தமிழகம் வந்த பிரதமரை முதல்வரால் வரவேற்க முடியவில்லை என அமைச்சர் சேகர்பாபு விளக்கமளித்துள்ளார். அவருக்கு பதில் அமைச்சர்கள் பிரதமரை வரவேற்றனர் என்றார்.
விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியையும் முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றவில்லை. திமுக கொடுத்த வாக்குறுதிகளின் திட்டங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்கிறார் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar.
பீகார் தேர்தலில் ஓட்டுக்கு ரூபாய் 10,000 கொடுத்தனர். பீகார் நிலை வேறு, தமிழகத்தின் நிலை வேறு. இங்கு மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்தார்.
தொகுதி வாரியாக திமுக நிர்வாகிகளை சந்தித்து வரும் முதல்வர் ஸ்டாலின் கோவையில் பெரும்பான்மையான தொகுதிகளில் திமுகவை வெற்றி பெற செய்ய வைப்பது உங்கள் பொறுப்பு என மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜியிடம் கூறினார்.
மத்திய அரசு கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை நிராகரித்ததாக வெளிவரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என வாசன் தெரிவித்தார்.
முன்னாள் பிரதமர் இந்திராவின் பிறந்தநாளை முன்னிட்டு டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா, ராகுல், மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
தேர்தல் கமிஷன் மீதான நம்பகத்தன்மையை சீர்குலைப்பதாக கூறி நீதிபதிகள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் உட்பட 272 பேர் ராகுலை கண்டித்து தேர்தல் கமிஷனுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பக்தர் ஒருவர் பலியான நிலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த வரும் 24ஆம் தேதி வரை ஸ்பாட் புக்கிங் முறையில் தினமும் 5000 பேர் வரை மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என தேவசம் போர்டு புதிய கட்டுப்பாடு விதித்துள்ளது.
வங்கக்கடலில் வரும் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அடுத்த 48 மணி நேரத்தில் தென்மேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என கூறியுள்ளது.
தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 1600 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 92,800க்கும், கிராமுக்கு ரூபாய் 200 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 11,600க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்து 173 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ரஷ்யாவில் 2 புதிய இந்திய தூதரகங்களை திறந்து வைத்த மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், இந்திய தூதரகங்களால் இந்தியா ரஷ்யா இடையிலான அறிவியல், பொருளாதாரம், வர்த்தகம், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் வளர்ச்சியடைய முடியும் என தெரிவித்தார்.
ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து கொண்டுவர இன்டர்போல் உதவியை வங்கதேசம் நாடியுள்ளது. கைது வாரண்டுடன் இன்டர்போலுக்கு ஏற்கனவே ஒரு விண்ணப்பம் வங்கதேசம் தரப்பில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
தீர்ப்பாய சீர்திருத்த சட்ட விதிகளை ரத்து செய்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் தீர்ப்பாயங்களின் செயல்பாட்டை சீர்குலைக்க மத்திய அரசு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதாக சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. பீகார் வெற்றியை தொடர்ந்து தமிழகத்திற்கு பிரதமர் மோடி வந்துள்ளது எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரை போன்று தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார். SIR நடைமுறையை உடனடியாக கைவிட வலியுறுத்தி டிசம்பர் 6ஆம் தேதி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக திருச்சியில் நடந்த SDPI கட்சியின் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்பாவிகளை கொல்வது ஒரு பெரிய பாவம். இது போன்ற செயல்கள் நாட்டின் சட்டத்திற்கும் எதிரானவை. இது பயங்கரவாதம் என டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக AIMIM கட்சித் தலைவர் ஒவைசி கூறினார்.
கோவையில் வேளாண் கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி, இயற்கை விவசாயத்தில் சாதனை புரிந்த 10க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு விருது வழங்கி கௌரவித்து அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார். கோவை கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இயற்கை விவசாயிகள் அமைத்த அரங்குகள் மற்றும் கண்காட்சியை பிரதமர் மோடி ஆர்வமுடன் ரசித்து பார்வையிட்டார்.
கோவை ஏர்போர்ட்டிற்கு பிரதமர் மோடி வந்தடைந்தார். கவர்னர் ரவி, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் வரவேற்றனர். தமிழக அரசின் தொடர் முயற்சியால் ஏராளமான மாணவர்கள் உலகம் முழுதும் சாதனை படைக்கின்றனர். விளையாட்டை பொறுத்தவரை மதம், சாதி வேறுபாடு கிடையாது. அதுதான் விளையாட்டின் மிகப்பெரிய சக்தி என துணை முதல்வர் உதயநிதி கூறினார்.
தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR பணிகளை கண்டித்து வரும் 24ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட இருப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். பீகார் தேர்தலில் புதியவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கப்பட்டுள்ளது. இதை பார்த்து தவெக தலைவர் விஜய் பாடம் கற்பதுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என தமிழிசை அட்வைஸ் செய்துள்ளார். விஜய் தலைமையிலான தவெகவுடன் கூட்டணி தொடர்பாக வரும் ஜனவரி மாதம் பேசி முடிவெடுக்கப்படும் என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். SIR தொடர்பாக பொதுமக்களுக்கு உதவுவதற்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தவெக சார்பில் 16 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவுடன் விஜய் காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்த உள்ளார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் MLA Bhaskar அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக அறிவித்துள்ளார். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி கோவைக்கு வந்துள்ள நிலையில் அவரை சந்திக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கோவை வந்தடைந்தார். ஆந்திராவின் புட்டபர்த்தியில் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடக்கிறது. இதில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண், கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர், நடிகை ஐஸ்வர்யா ராய் மற்றும் பிரபலங்கள் பலர் பங்கேற்றுள்ளனர். ஆந்திராவின் புட்டபர்த்தி சென்ற பிரதமர் மோடி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பிரசாந்தி நிலையம் சென்று மகா சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். அங்கு வேத பண்டிதர்கள் மந்திரங்களை முழங்க பிரதமர் மோடி சிறிது நேரம் தியானம் செய்தார்.
நம்முடைய சூப்பர் உணவுகள் உலகம் முழுவதும் சென்று சேர வேண்டுமென கோவையில் நடந்த தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியுள்ளார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான புகாரின் அடிப்படையில் சென்னை சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம், KK Nagar, MGR Nagar, Sowcarpet, Kilpauk, Kodambakkam உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர்.
ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தலின்படி அதிகரித்து வரும் மோசடிகளை தடுக்கவும், போலியான வலைதளங்களை வாடிக்கையாளர்கள் எளிதில் அடையாளம் காணவும், ஆன்லைன் வங்கிச் சேவைகளில் வாடிக்கையாளர்களின் நிதி தரவுகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இந்தியாவில் செயல்படும் வங்கிகள் பேங்கின் என்ற பிரத்யேக டொமைனுக்கு மாறியுள்ளன. இந்தியா ஆப்கானிஸ்தான் இடையிலான வர்த்தக உறவை வலுப்படுத்த ஆப்கான் வர்த்தக அமைச்சர் அல்ஹாஜ் நூருதீன் அசீசி டில்லி வந்துள்ளார். பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை அந்நாட்டு அரசு நிறுத்த முடிவு செய்துள்ள நிலையில் அவரின் இந்த வருகை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் CBI விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
NIA வழக்குகளில் 6 மாதத்தில் விசாரணையை முடிக்க வேண்டும் என்றும் இதற்கான சிறப்பு நீதிமன்றங்களை விரைந்து அமைக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
பாட்னாவில் உள்ள நிதிஷ்குமார் இல்லத்தில் நடைபெற்ற MLAக்கள் கூட்டத்தில் ஐக்கிய ஜனதா தளம் சட்டசபை குழு தலைவராக நிதிஷ்குமார் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார்.
SIRக்கு எதிராக டெல்லி ராம்லீலா மைதானத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் காங்கிரஸ் சார்பில் பேரணி நடத்த இருப்பதாக டெல்லியில் நடந்த அக்கட்சியின் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
16 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவுக்கு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் டிசம்பர் 2ஆம் தேதி ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியுள்ளது.
இந்தியாவில் புற்றுநோய் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் நாட்டில் 9 பேரில் ஒருவருக்கு புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் கூறியுள்ளது. கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தேவசம் போர்டு தவறிவிட்டதாக கேரள ஹைகோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. 6 மாதங்களுக்கு முன்பே முன்னேற்பாடுகளை ஏன் செய்யவில்லை என கேட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவில் கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்த விவகாரம் குறித்து கோர்ட் தேவசம் போர்டுக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்தியாவில் 8 நிமிடத்திற்கு ஒரு குழந்தை காணாமல் போவதாக வெளியான செய்தி கவலை அளிப்பதாகவும் இதுகுறித்து சிறப்பு அதிகாரியை நியமித்து விசாரணை நடத்த மத்திய அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஆந்திராவின் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் இன்று பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நக்சலைட்டுகள் 7 பேர் கொல்லப்பட்டனர். மேற்கு வங்கத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணி தொடர்வதால் இந்தியாவை விட்டு வெளியேற முயற்சித்த வங்கதேசத்தைச் சேர்ந்த ஊடுருவல்காரர்கள் 300 பேர் எல்லையில் கைது செய்யப்பட்டனர்.
சபரிமலையில் நேற்று ஒரே நாளில் 1 லட்சம் பக்தர்கள் குவிந்ததால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். பக்தர்கள் பலர் தரிசனம் கிடைக்காமல் பந்தளம் சாஸ்தா கோயிலுக்கு சென்று தங்களது மாலைகளை கழட்டி பின்னர் ஊருக்கு திரும்பினர்.
சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணி லட்சுமிபாய் பிறந்த நாளுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வீரக்கதைகள் இந்தியர்களை ஊக்குவிக்கின்றன. ஜான்சி ராணியின் தியாகத்தையும் போராட்டத்தையும் ஒருபோதும் மறக்க முடியாது என்றார்.
டெல்லியில் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதி உமர் நபி சென்னையில் உள்ள பண்ணை வீடுகளில் தன் கூட்டாளிகளுடன் தங்கி சென்றாரா என NIA அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் இன்று பலத்த மழைக்கான எல்லோ அலர்ட் முன்னெச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்தது. டாக்டர்கள் பரிந்துரையின்றி இருமல் மருந்துகள் விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கும் வகையில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க மத்திய மருந்து கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு மத்திய மருந்து ஆலோசனை குழு பரிந்துரை செய்துள்ளது. சபரிமலையில் ஐயப்பன் கோயிலில் அலைமோதும் பக்தர்களின் கூட்டத்தை சமாளிக்கவும் அவர்களுக்கான உதவிகளை மேற்கொள்ளவும் அரக்கோணம் பேரிடர் மீட்பு படையினர் சபரிமலைக்கு விரைந்துள்ளனர். சபரிமலை சன்னதியில் முகாமிட்டுள்ளனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல சீசன் துவங்கிய முதல் 2 நாட்களிலேயே பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி சதி எனும் 59 வயது பெண் இறந்தார். இந்தியா ஒரு ஹிந்து நாடு என்பதற்கு எந்தவொரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தேவையில்லை என்று RSS தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார்.
தேனி வடகரை வைத்தீஸ்வரநாதர் உடனுறை தையல் நாயகி கோயிலில் 50 ஆண்டுகளாக ஓடாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தேரை இன்று ஹிட்டாச்சி இயந்திரங்களின் உதவியுடன் நிலைநிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து தேரை எடுத்து மறுசீரமைப்புக்காக இடமாற்றப்பட்டது.
போரூர் நொய்யல் படித்துறையில் கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் திரண்டனர். தங்கள் மூதாதையருக்கு திதி கொடுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். எள், அரிசி, பழத்துடன் பிண்டம் வைத்து புரோகிதர் முன்னிலையில் சிறப்பு வழிபாடு செய்தனர்.
தஞ்சாவூர் திருவிசநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் மடத்தில் கார்த்திகை அமாவாசை தினமான இன்று அதிகாலை முதல் கங்கை பொங்கி வரும் ஐதீகம் கொண்ட புனித கிணற்றில் இருந்து நீர் இறைத்து தொடர்ந்து ஏராளமானோர் புனித நீராடினர். கோவை கொடிசியாவில் அனைவருக்கும் வணக்கம் கூறி தனது உரையை தொடங்கிய பிரதமர் மோடி, வரும் ஆண்டுகளில் இந்திய வேளாண் துறையில் பல மாற்றங்கள் நிகழும், உலக அரங்கில் முக்கிய இடம்பெறும், இயற்கை வேளாண்மயமாகிறது இந்தியா என கூறினார். கோவை கொடிசியம் வளாக இயற்கை வேளாண்மை மாநாட்டில் தென்னிந்திய இயற்கை வேளாண் விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் பிரதமர் மோடிக்கு மாட்டு வண்டி நினைவு பரிசாக வழங்கப்பட்டது.
மாநாட்டில் கலந்து கொண்டதன் மூலம் விவசாயிகளுக்கு நம்பிக்கை அளித்துள்ளார் மோடி. இயற்கை வேளாண் விவசாயி நம்மாழ்வாருக்கு மத்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என PR Pandian கோரிக்கை விடுத்தார். பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை கலெக்டர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் நடத்திய சோதனையில் எதுவும் சிக்காததால் மிரட்டல் புரளி என தெரியவந்தது. இருப்பினும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். தேனி மேகமலை அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக 33வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவி பகுதி வெறிச்சோடி காணப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் 5000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. போர்க்கால அடிப்படையில் கிளை வாய்க்கால்களை தூர்வார விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நான் சந்திக்கும் இளைய தொழில் முனைவோர்களிடம் அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, 20 வயதிற்குள் திருமணம் செய்து குழந்தைகள் பெற்றுக்கொள்ள அட்வைஸ் செய்கிறேன் என ஜோஹோ இணை நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்தார்.
கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் குறுக்குத்துறை முருகன் கோவில் கல்மண்டபம் நீரில் மூழ்கியது.
தேனியில் தொடர் மழையால் சோத்துப்பாறை அணை முழு கொள்ளளவான 126.28 அடியை எட்டி அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தெருக்களின் பெயர்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டும் என்ற அரசாணைக்கான இடைக்கால தடை விதித்த உத்தரவை ஹைகோர்ட் மதுரை கிளை நீட்டித்துள்ளது. கனமழை காரணமாக தென்காசி குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் இரண்டாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் கடற்கரை சாலையில் வந்த மருத்துவ மாணவர்களின் கார் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியதால் சாருன், ராகுல் செபஸ்டியன், முகிலன் ஆகிய 3 மாணவர்கள் பலியாகினர். காயமடைந்த 2 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு கோவை விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பயணிகளின் உடைமைகள் தீவிர சோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றன.
SIR பணி மேற்கொள்ளும் வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான ஊதியம் 6,000-இலிருந்து 12,000ஆக தமிழக அரசு உயர்த்தியுள்ளது. மேற்பார்வையாளருக்கான ஊதியம் 12,000-இலிருந்து 18,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது.
பொள்ளாச்சி அருகே ஆனைமலை குப்பிச்சிப்புதூரில் கால்நடைகளை வேட்டையாடி வந்த சிறுத்தை வனத்துறை வைத்த கூண்டில் சிக்கியது. சிறுத்தையை உலாந்தி வனச்சரக வனப்பகுதியில் விடுவிக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
கோவை அரசு மருத்துவமனையில் இருப்பிட மருத்துவ அதிகாரி சரவணப்பிரியா பணிச்சுமை அதிக அளவில் கொடுப்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 40க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வங்கக்கடலில் இலங்கை கடலோரப் பகுதிக்கு அப்பால் குமரிக்கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மன்னார் வளைகுடா நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பெருங்களத்தூர் ரயில் நிலையம் அருகே பாஜ பிரமுகர் செந்திலை 4 பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட வெட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. போலீசார் ஒருவர் தடுத்த நிலையில் ரவுடிகள் தப்பியோடினர்.
கொடைக்கானல் மேல்மலை கிராம வனப்பகுதிகள் மற்றும் புல்வெளிகளில் விளையும் மேஜிக் மஷ்ரூம் எனப்படும் போதை காளானை தேடும் வாலிபர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. கர்நாடகா, கேரளாவிலிருந்து இளைஞர்கள் அதிகம் வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் சரமாரியாக தாக்குதல் நடத்தியதில் 10 பேர் இறந்தனர். 12 குழந்தைகள் உள்பட 37 பேர் காயமடைந்தனர். தெற்கு லெபனானில் உள்ள திரி கிராமம் அருகே இன்று காலை இஸ்ரேல் கார் மீது வான் தாக்குதல் நடத்தியது. இதில் காரில் சென்ற ஒருவர் கொல்லப்பட்டார்.
நியூயார்க் மேயர் ஜோரான் மம்தானி இந்தியர்களை வெறுப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்பின் மகன் எரிக் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ஈக்வடாரில் குவாரந்தா அம்பாட்டோ இடையிலான சாலையில் பயணிகளுடன் சென்ற பஸ் பள்ளத்துக்குள் கவிழ்ந்ததில் 21 பயணிகள் அதே இடத்திலேயே பலியாகினர்.
AI தரும் அனைத்து தகவல்களும் சரியானதாக இருக்கும் என கூற முடியாது. வணிக மற்றும் பொருளாதார ரீதியாக அவை தரும் தகவல்களில் பிரச்சினை இருக்கலாம். எனவே AIயை கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள் என சுந்தர் பிச்சை கூறினார். தெற்கு லெபனானில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 4 பேர் காயமடைந்தனர். ரஷ்ய அதிபர் புட்டினை மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று மாஸ்கோவில் சந்தித்து பேசினார். அப்போது இரு தலைவர்களும் மண்டல மற்றும் உலகளாவிய வளர்ச்சிக்கான பார்வைகளை பகிர்ந்து கொண்டனர்.
நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரன் கடந்த ஆண்டு இந்து என்ற பெண்ணை திருமணம் செய்தார். இந்து கர்ப்பமாக இருந்த நிலையில் சமீபத்தில் வளைகாப்பு நடந்தது. இன்று இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இவர்களுக்கு குடும்பத்தினர், திரைத்துறையினர், ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். வாட்ஸ்அப் மூலம் தனது பெயரை பயன்படுத்தி மோசடி செய்வதாக வந்த தகவலை அடுத்து நடிகை ஸ்ரேயா வெளியிட்ட பதிவில், இந்த முட்டாள் யார்? இந்த நபர் என்னை போல என்னுடன் பணி செய்ய விரும்பும் நபர்களிடம் பேசுகிறார். இப்படி போலியாக குறுஞ்செய்தி அனுப்பி நேரத்தை வீணடிப்பதை நிறுத்துங்கள். மக்களின் நேரம் வீணடிக்கப்படுவது வருத்தம் அளிக்கிறது. இது நான் அல்ல, எனது எண் அல்ல என குறிப்பிட்டுள்ளார்.
சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கத்தில் பிரபாஸ் நடிக்கும் ஸ்பிரிட் படத்தில் நாயகியாக திருப்தி டிமிரி நடிக்கிறார். இதில் நடிகர் சிரஞ்சீவி, கொரியன் நடிகர் டாங்லி ஆகியோரும் நடிக்க உள்ளதாக செய்தி வெளியானது. இதனை மறுத்த இயக்குநர் சந்தீப், ஸ்பிரிட் படத்தில் சிரஞ்சீவி எந்த ஒரு கதாபாத்திரத்திலும் நடிக்கவில்லை, வெளிநாட்டு நடிகர் டாங்லி நடிப்பது இன்னும் உறுதியாகவில்லை என்றார்.
டிவி நடிகையான மானியா ஆனந்த் ஒரு பேட்டியில் தனுஷ் மேலாளர் ஸ்ரேயாஸ் பெயரை பயன்படுத்தி வாய்ப்புக்காக தவறாக பேசினார் என கூறினார். ஆனால் இது வலைதளங்களில் வேறு விதமாக பரவ பலரும் தனுஷை விமர்சித்தனர். இதற்கு மானியா என் பேட்டியை வைத்து தனுஷ் பற்றி தவறான தகவல்கள் பரவுவதை கவனித்தேன். எனது பேட்டியில் ஸ்ரேயாஸ் என்று கூறிக்கொண்டிருக்கும் ஒரு போலி நபராக இருக்கலாம் என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். தனுஷின் மேலாளர் என்று திட்டவட்டமாக குறிப்பிடவில்லை. தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
டிராகன் என்ற ஒரே படத்தில் பிரபலமானவர் நடிகர் கயாடு லோகர். இவர் அளித்த ஒரு பேட்டியில், வலைத்தளங்களில் என்னை பற்றி நிறைய வதந்தி பரவுகிறது. எந்த தவறும் செய்யாமல் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் என்னை எதற்காக டார்கெட் செய்கிறார்கள் என தெரியவில்லை என்கிறார்.
தமிழ் சினிமாவில் வார வாரம் சராசரியாக 5 படங்கள் வெளியாகின்றன. இந்த வாரம் நவம்பர் 21 அங்கமாள், இரவின் விழிகள், மாஸ்க், மிடில் கிளாஸ், தீயவர் குலை நடுங்க, எல்லோ ஆகிய 6 படங்கள் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளன. இவற்றுடன் இந்த ஆண்டில் வெளியாகும் படங்கள் எண்ணிக்கை 245 கடந்துவிடும்.
நயன்தாராவின் 41வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது கணவர் இயக்குனர் விக்னேஷ் சிவன் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான ரோல்ஸ் ராய்ஸ் காரை பரிசாக அளித்துள்ளார். காருடன் நயன்தாரா இரு மகனுடன் இருக்கும் போட்டோவை வெளியிட்டு நீ பிறந்த தினம் வரம் என மனைவியை வாழ்த்தியுள்ளார் விக்னேஷ் சிவன்.